அனைவருக்கும் வணக்கம் இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது தூங்கும் முன்பு இந்த ரகசிய மந்திரத்தை ஒன்பது முறை சொல்லுங்கள் பணம் எப்பொழுதும் கையில் சேர்ந்து கொண்டே இருக்கும் பல நமக்கு சக்தி கொடுக்குது இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த எப்படி ஆன்மீக பலனளிக்குதுங்கிறது நான் என்னோட புரிதல் எப்படி இத அறிவில் ரீதியா எப்படி இது இவ்வளவு சக்தி வாய்ந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படிங்கறத என்னால் தெரிஞ்ச அளவுக்கு விளக்கம் கொடுக்கவும் முயற்சி பண்றேன் பொதுவாவே ஒவ்வொரு மந்திரங்களுக்குமே ஒரு விதமான சக்தி இருக்கும் அதாவது சித்தர்கள் ஒரு மந்திர

வரவுக்கு கையில எப்பொழுதுமே குறைவில்லாத செல்வம் இருக்கிறதுக்கு பண தடைகள் இல்லாம இருக்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு மந்திரத்தை கொடுத்திருக்காரு இந்த மந்திரத்தை நீங்க பண்றதுக்குன்னு பெரிய பூஜைகள் எதுவுமே கிடையாது ஏன் நீங்க பூஜை ரூம்ல கூட சொல்லுங்கிறதுல உங்க பெட்ரூம்ல உங்க பெட்ல நீங்க உட்கார்ந்துட்டு மந்திரத்தை சொல்லிட்டு நீங்க தூங்கினாவே போதுமானதா இருக்கும் இதற்கான பலன் அபரிவிதமா உங்களுக்கு இருக்குமே பொதுவா இந்த மந்திரத்தை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நாங்க முயற்சி பண்ணுவோம் அதே போல இந்த மந்திரத்தை நாங்க முயற்சி பண்ணும்போது போது எங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுச்சு தான் இந்த மந்திரத்தை மந்திரத்தை உங்களுக்கு நாங்கள் இப்போ கொடுக்குறோம் இந்த மந்திரத்தை நீங்கள் செய்யறதுக்குன்னு அசை உணவு சாப்பிட்டாலாம் பிரச்சனையே கிடையாதுங்க மந்திரம் சொல்லலாம் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அசை உணவு ஏதாவது சாப்பிட்டுருந்தீங்கன்னா போதை வஸ்துக்கள் மற்றும் உடல் ரீதியான தொடர்புகள் எதுவாக இருந்தாலும் குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை பயன்படுத்தி தூங்குற மாதிரி பாருங்க இந்த மந்திரத்தை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான சாபனை வர்த்தி பூச்சைகள் எதுவுமே வேண்டாம் நீங்க இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இப்ப நீங்க உங்க பெட்ரூம்ல போய் நைட் ஒரு பத்து மணிக்கு நீங்க படுத்து தூங்கிடுவீங்க அப்படின்னா ஒன்பது ஐம்பதுக்குள்ள பெட்ல போய் உட்காந்துட்டு நல்லா தியானம் பண்ணுங்க கொஞ்ச நேரம் நல்லா மூச்சு இழுத்து மூச்சை வெளியிட்டு கையில் சின்ன மூத்தரா வச்சு அமைதியாக உட்காந்துட்டு நல்லா மூச்சை இழுத்து மூச்சை வெளியிட்டு மன அமைதி கொண்டுவாங்க மன அமைதி ரொம்ப ரொம்ப முக்கியம் மன அமைதி வந்த பிறகு கண்களை வாரோ அல்லது கண்களை திறந்தோ மனதுக்குள்ளாரியோ வாய் விட்டோ இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது முறை பொறுமையா நிறுத்தி நிதானமா இது சொல்றதுக்கே அப்படியே ஒரு பத்துல இருந்து கால் மணி நேரம் டைம் எடுக்கும் அதன் பிறகு அமைதியா படுத்து தூங்கிருங்க வேற எந்த எண்ணமும் வேண்டாம் அதே போல காலையில எழுந்த உடனே நீங்க உங்களோட பெட்ல உட்கார்ந்துட்டு கண்களை வாரே திருப்பியும் காலையில் எழுந்துச்சு நம்ம எந்திரிப்பிள்ளைங்களா எந்திரிச்சோன்னா முதல்ல இதை பண்ணிடுங்க பெட்டில் உட்காந்தே கண்களை மூடிய வரை இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது முறை சொல்லிட்டு நீங்கள் உங்கள் மற்ற வேலைகள் பண்ண ஆரம்பிங்க இதை மட்டும் பண்ணி பாருங்களேன் உங்களுக்கு எங்கெங்கேயோ இருந்து உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் தட்டுப்பாடு பட்ட பணங்கள் எல்லாமே கைக்கு வர ஆரம்பிக்கும் எந்தவித பூஜையும் கிடையாது எதுவுமே இல்லாமல் நமக்கு ரொம்ப ஈஸியாக ஒரு மந்திரத்தை சொல்லும்போது சக்தி வாய்ந்த முறையில் மாறுது இது எப்படி வேலை செய்யுது அப்படின்னு என்னோட புரிதல் சொல்லிடுறேன் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே நம்ம மனநிலையில் ஒரு எண்ணம் இருக்கும் என்ன என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நாள் முழுக்க நமக்கு வந்து நிறைய எண்ணங்கள் வருது இப்ப சயின்ஸ் படி என்ன சொல்றாங்க கிட்டத்தட்ட ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு அறுபதாயிரம் எண்ணங்கள் வருது அப்படின்னு சொல்றாங்க இந்த அறுபதாயிரம் எண்ணங்களுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மள ரொம்ப பாதிப்படையப்பட்ட எண்ணங்கள் மட்டும் நம்ம மனதுல பெரிய தாக்கங்கள் ஏற்படுத்தும் அப்படி தாக்கங்கள் ஏற்படுத்தக்கூடிய எண்ணங்களோட பிரதிபலிப்பு வந்து நம்மளோட வாழ்க்கையா மாற ஆரம்பிக்கும் இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு ஒரு கடன் இருக்கு இப்ப இந்த கடனை வந்து நீங்க கட்டியே ஆகணும் அப்படின் போது இந்த கடனோட பாதிப்பு உங்க மனசுல ரொம்ப ரொம்ப இருக்கும் அப்ப அந்த கடனோட பாதிப்பு உங்க மனதுல இருக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த கடனோட பாதிப்பு உங்க நடையலையில இருந்து உங்க வால்க்கி தரத்துல இருந்து எல்லastype ஆரம்பிச்சிடுமே அதுபோலதான் இப்போ நீங்க இதை பண்ணும்போது காலையில இருந்து எவ்வளவு எண்ணங்கள் இருந்தாலுமே பெட்ல போய் அமைதியா நீங்க உட்கார்ந்து அமைதி படுத்துட்டு மந்திரம் சொல்லும்போது இந்த மந்திரத்தை சொல்றனால எனக்கு பணம் கிடைக்கும் எனக்கு வர வேண்டிய பணம் என் கைக்கு வரும் புதுசா எனக்கு நிறைய ஜாப்ஸ் கிடைக்கும் புதுசா எனக்கு வேலை வரும் நிறைய பணம் வரும் அப்படின்னா நமக்கு ஒரு இப்போ இந்த எண்ணத்தோட இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்க தூங்குற போது என்ன ஆகும் நைட் ஃபுல்லா உங்க மனசுல இந்த எண்ணம் ஓடிட்டே தான் அடுத்து காலையில போய் இத கொஞ்சம் மைண்ட்ல ஏர்க்கு காலையில எழுந்த உடனே திருப்பி இதே மந்திரம் அடுத்து உங்களுக்கு சொல்லுங்க பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் எழுந்த உடனே ஏதாவது ஒரு பாட்டோ இல்லை ஏதாவது ஒரு திரும டயலாக்கோ நம்ம கேட்டால் அந்த நாள் முழுக்க நம்ம அதை வந்து மனசில் ஓடிக்கிட்டு தான் இருக்கும் அதே போல் காலையில் எழுந்திரிச்சோன்னே இந்த எண்ணத்தோட நீங்கள் கண் உடனே திருப்பியும் இதே மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு இந்த எண்ணம் அந்த நாள் முழுதும் உங்களுக்கு தொடர ஆரம்பிக்கும் அப்போ என்னாகும் இந்த மந்திரம் மிக சக்தி வாய்ந்ததாக உங்களுக்கு மாற ஆரம்பிக்கும் அதன் காரணமாக பணம் சம்பாதற்கான வழிகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும் பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்கும் இது அனுபவ ரீதியாகவே நாங்கள் விட்ட முறையாகவும் எங்களுக்கு எங்களுக்கு இருக்கு நாங்க செஞ்சு நாங்க பயன்படுத்தி எங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்த பிறகு உங்களுக்கு கொடுத்துருக்கோம் முழு நம்பிக்கையோட பண்ணுங்க கண்டிப்பா உங்களுக்கும் நடக்கும் இது அறிவியல் உணர்ந்து பண்ணும் வந்து பாத்தீங்கன்னா இதை பண்றதுனால எனக்கு இது கிடைக்கும் செய்யறதுனால இது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட பண்ணீங்கன்னா ரிசல்ட்டும் ரொம்ப வேகமாக உங்களுக்கு கிடைக்கும் பண்ண ஒரு வாரத்துல எங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு நாங்க அந்த அளவுக்கு நம்பி பண்ணோம் நீங்களும் நம்பி பண்ணுங்க ஏன்னா இப்ப பணம் எல்லாருக்குமே ரொம்ப தேவைப்படுது அந்த நம்பிக்கை உங்களுக்கு தேவையானதை கொடுக்கும் இப்ப நான் உங்களுக்கான மந்திரத்தை கொடுக்குறேன் பாருங்க